உங்கள் வாழ்க்கை தேக்கமாக இருக்கிறதா? மனசுக்குள் ஒரு பாரம், ஒரு தயக்கம், ஒரு இனம் புரியாத பயம் இருக்கிறதா? கடந்த கால தவறுகள், நீங்கள் செய்த சறுக்கல்கள் உங்கள் மனதை அழுத்துகிறதா? யாரிடமும் சொல்ல முடியாத, பகிர முடியாத ஒரு ரகசியச் சுமை உங்கள் இதயத்தை நெரிக்கிறதா? அப்படியானால் இந்த இருபது வினாடிகள் உங்களுக்கான வாழ்நாள் திருப்புமுனையாக அமையலாம். இங்கே இந்த வீடியோவில் வெறும் ஒரே ஒரு இஸ்திஃபார் தொழுகை, அதுவும் வெறும் இரண்டு ரகத், உங்கள் விதியை மாற்றி அமைக்கும் சக்தி கொண்டது என்பதை இப்போது நீங்கள் உணரப் போகிறீர்கள். இது வெறும் சடங்கு அல்ல, உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக திறவுகோல். இஸ்திஃபார் என்றால் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்பது என்று பொதுவாக புரிந்து கொள்கிறோம். ஆனால் இது வெறும் வார்த்தை அல்ல, ஒரு மனப்பூர்வமான ஒப்புதல். நாம் தவறு செய்தோம் என்பதை ஒப்புக்கொண்டு அதை மன்னிக்கக் கோரும் பணிவான வேண்டுகோள். ஆனால் அதை ஒரு தொழுகையாக அமைத்தால் அதன் சக்தி இரட்டிப்பு. தொழுகை என்பது அல்லாஹ்வுடன் நேரடியாக பேசும் ஒரு வழி. அதில் இஸ்திஃபார் இணைந்தால் நம் மன்னிப்பு கோரிக்கை ஒரு புதிய பரிமாணத்தை பெறுகிறது. அது வெறும் வாய்மொழி பிரார்த்தனை அல்ல, உடல், மனம், ஆன்மா அனைத்தும் ஒன்றிணைந்து அல்லாஹ்விடம் சரணடையும் ஒரு செயல். குரானில் அல்லாஹ் அழகாகச் சொல்கிறான், நபியே, நாம் ஒரு பெரிய அருளை அவர்களுக்கு திறந்து வைத்திருக்கிறோம். ஆனால் அவர்கள் இஸ்திஃபார் செய்கிறார்கள். இது வெறும் ஒரு வசனம் அல்ல, இது ஒரு தெய்வீக ஒப்பந்தம். நாம் நம் குற்றங்களை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்கிறோம். அவன் அதற்கு பதிலாக தன் அருளின் கதவுகளை திறந்து விடுகிறான். நம் வாழ்வாதாரம், உடல் நலம், மன அமைதி என எல்லாவற்றிலும் பரக்கத் கிடைக்கிறது. ஹதீஸ் இதை இன்னும் மென்மையாக ஆனால் ஆழமாகச் சொல்கிறது. யார் தொழுகை முடிந்து நூறு முறை இஸ்திஃபார் சொல்கிறாரோ அவருடைய தவறுகள் தூசி போல பறக்கும். நூறு என்பது வெறும் ஒரு கணக்கு அல்ல, அது நம்முடைய நிய்யத்தை பொறுத்தது. நம்முடைய மனப்பூர்வமான எண்ணம், தூய்மையான நோக்கம்தான் முக்கியம். இரண்டு ரகத் தொழுகையில் நாம் நிய்யத்தை உறுதியாக வைத்து பிறகு மனமுருக மன்னிப்பு கேட்டால் அது நூறு முறையை மிஞ்சும். நம் இதயத்தின் ஆழத்திலிருந்து வரும் ஒரு உண்மையான இஸ்திஃபார் ஆயிரக்கணக்கான வாய்மொழி இஸ்திஃபாரை விடச் சக்தி வாய்ந்தது. இதன் பலன் என்ன? பாவ மன்னிப்பு, நம் ஆன்மா சுத்திகரிக்கப்படுகிறது. ரிஸ்க் அதிகரிப்பு, நம் வாழ்வாதாரத்தில் பரக்கத் ஏற்படுகிறது. எதிர்பாராத வழிகளில் செல்வமும் வாய்ப்புகளும் வருகின்றன. மன அமைதி, நம் உள்ளத்திலிருந்த குழப்பங்கள் நீங்கி நிம்மதி குடிகொள்கிறது. குடும்பத்தில் பரிவு, உறவுகளில் பாசமும் அன்பும் பெருகும். வியாதிகளிலிருந்து விடுதலை, ஆன்மீக ரீதியாகவும் சில சமயம் உடல் ரீதியாகவும் கூட நோய்களிலிருந்து நிவாரணம் கிடைக்கும்.
இவையெல்லாம் வெறும் நம்பிக்கைகள் அல்ல. நபித் தொடர்ச்சியாக பதிவாகியுள்ள சரித்திர உண்மைகள், எண்ணற்ற மக்களின் வாழ்க்கையில் நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். உங்கள் மனதுக்குள் நான் இரண்டு ரகத் இஸ்திஃபார் தொழுகை தொழுகிறேன், அல்லாஹ்வின் முகம் தேடி என் பாவ மன்னிப்புக்காக என்று உறுதி கொள்ளுங்கள். இந்த நிய்யத்தான் உங்கள் தொழுகையின் அஸ்திவாரம், உங்கள் பிரார்த்தனைக்கு உயிர் கொடுப்பது. பிறகு கைகளை உயர்த்தி முழு மனதுடன் இந்த துஆவை கேளுங்கள். இறைவா, என் பாவங்களை உன் அருளால் கழுவு, என் ரிஸ்கை உன் பரக்கத்தால் அதிகரிப்பு, என் வாழ்க்கையை உன் நேர்வழியில் திருப்பு, என் மனசுக்குள் இருக்கும் பாரத்தை நீக்கு, எனக்கு நிம்மதியைத்தா. உங்கள் சொந்த மொழியிலும் உங்கள் இதயத்தில் உள்ளதை அல்லாஹ்விடம் கேளுங்கள். நாம் அடைய விரும்பும் இலட்சியங்கள், ஆசைகள், கனவுகள் எத்தனையோ இருக்கின்றன. ஆனால் இந்த உலக வாழ்க்கையிலும் மறுமை வாழ்க்கையிலும் நாம் விரும்பும் அனைத்து நன்மைகளையும் ஒருங்கே தரும் ஒரு துவா இருக்கிறதா என்று கேட்டால், ஆம், இருக்கிறது. துவா என்றால் என்ன? அது அல்லாஹ்வுடன் நாம் பேசும் ஒரு உரையாடல். நம் மனதில் இருக்கும் கவலைகள், தேவைகள், விருப்பங்கள் எல்லாவற்றையும் அவனிடம் சொல்வதுதான் துவா. அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் என்னிடம் கேளுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். துவாவின் சக்தி அளவிட முடியாதது. அது விதியை மாற்றும் வல்லமை கொண்டது. இந்த துவா குறிப்பாக நமக்கு இந்த உலகத்திலும் மறுமையிலும் உள்ள அனைத்து நன்மைகளையும் தரும்படி அல்லாஹ்விடம் கேட்கும் ஒரு பொக்கிஷம். இந்த துவா குரானில் இடம்பெற்றுள்ளது. அது சூரத்துல் பகரா வசனம் இருநூற்று ஒன்றில் உள்ளது. ஹஜ்ஜின் போது யாத்ரீகர்கள் இந்த துவாவை அதிகம் ஓதுவார்கள். இந்த துவாவின் சிறப்பு என்னவென்றால், இது மிகவும் எளிமையான வார்த்தைகளைக் கொண்டது. ஆனால் அதன் அர்த்தம் மிகவும் ஆழமானது. இந்த துவாவை நாம் எப்படி ஓத வேண்டும், அதன் பொருள் என்ன, அதன் சிறப்பு என்ன என்பதை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ். நாம் இப்போது பார்க்கப் போகும் துவா இஸ்லாமிய வாழ்வில் ஒரு பொக்கிஷமாக மதிக்கப்படுகிறது. அதுதான் ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. எங்கள் இறைவா, எங்களுக்கு இவ்வுலகிலும் நன்மையைத் தருவாயாக, மறுமையிலும் நன்மையைத் தருவாயாக, நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. இந்த துவாவின் தனிச்சிறப்பு என்னவென்றால், இது வெறும் ஒரு வார்த்தை கோர்வை அல்ல. இது அல்லாஹ்வின் திருமறையான குரானில் அத்தியாயம் சூரத்துல் பகரா வசனம் இருநூற்று ஒன்றில் இடம்பெற்றுள்ளது. குரானில் இருந்து வரும் ஒரு துவா என்பதால் இதன் மதிப்பு அலாதியானது. இது அல்லாஹ்வால் நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒரு பிரார்த்தனை. இந்த துவாவின் மகத்துவம் குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பலமுறை வலியுறுத்தியுள்ளார்கள். அவர்கள் அதிகம் ஓதிய துவாக்களில் இதுவும் ஒன்று என அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
ஒருமுறை ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த துஆவை ஓதிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை மீண்டும் மீண்டும் ஓதும்படி கூறினார்கள். இது இந்த துஆவின் மகத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறது. இந்த துஆ மிகவும் எளிமையான வார்த்தைகளைக் கொண்டிருந்தாலும் அதன் அர்த்தம் மிக ஆழமானது. அது நம்முடைய இம்மை, இந்த உலகம் மற்றும் மறுமை, மறு உலகம் ஆகிய இரு வாழ்விலும் தேவைப்படும் அனைத்து நன்மைகளையும் அல்லாஹ்விடம் ஒரே நேரத்தில் கேட்கிறது. அத்துடன் நரக வேதனையிலிருந்து பாதுகாப்பையும் தேடுகிறது. ஒரு மனிதனின் வாழ்க்கையில் அவன் அடைய விரும்பும் அனைத்து நேர்வழிகள், நல்ல விஷயங்கள், அமைதி, சுவர்க்கம், நரகத்திலிருந்து பாதுகாப்பு என அனைத்தையும் இந்த ஒரே துஆ உள்ளடக்கியது. ஆகவே இந்த துஆவை நாம் வெறும் வாய் வார்த்தையாக ஓதாமல் அதன் அர்த்தத்தை உள்வாங்கிக் கொண்டு ஆழ்ந்த நம்பிக்கையுடனும் உள்ளச்சத்துடனும் ஓதுவது மிகவும் அவசியம். இதன் மூலம் அல்லாஹ் நம்முடைய இந்த உலக மற்றும் மறுமைத் தேவைகளை நிறைவேற்றுவான், இன்ஷா அல்லாஹ். இந்த துஆவின் மிக முக்கியமான சிறப்பு என்னவென்றால், இதை நீங்கள் எந்த நேரத்திலும் ஓதலாம். இது ஒரு நிரந்தரமான, அனைவருக்கும் பொதுவான துஆவாகும். இருப்பினும் சில நேரங்களில் துஆக்கள் அதிகம் அங்கீகரிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்துள்ளார்கள். அந்த நேரங்களில் இந்த துஆவை ஓதுவது கூடுதல் நன்மை பயக்கும். தொழுகைக்குப் பின் ஒவ்வொரு பர்லு கட்டாய தொழுகைக்குப் பிறகும் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் வாய்ப்பு அதிகம். அப்போது இந்த துஆவை ஓதலாம். சுஜூதில் இருக்கும்போது, தொழுகையில் சஜ்தாவில் இருக்கும்போது நாம் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறோம். அந்த நேரத்தில் இந்த துஆவை ஓதுவது சிறந்தது. பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடைப்பட்ட நேரம் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் நேரங்களில் ஒன்றாகும்.